வேண்டுபவர்களுக்கு விரும்பியதை வழங்கும் தலமாக கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டம் வைக்கம் நகரிலுள்ள வைக்கத்தப்பன் கோவில் திகழ்கிறது. சிவபெருமானின் பக்தனான கரன் என்ற அசுரன் முக்தி வேண்டி கடும் தவம் இருந்தான். அவனது தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அவனிடம் மூன்று சிவலிங்கங்களை கொடுத்து இதனை மூன்று இடங்களில் நிறுவி வழிபட்டால் முக்தி கிடைக்கும் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். அவனை பின்தொடர்ந்து செல்லும்படி புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதரை அனுப்பி வைத்தார். ஒரு லிங்கத்தை வலது கையிலும் மற்றொரு லிங்கத்தை இடது கையிலும் மூன்றாவது லிங்கத்தை வாயிலும் எடுத்துக்கொண்டு சென்ற அசுரன் பயண களைப்பால் சிறிது ஓய்வு பெறுவதற்காக வலது கையில் இருந்த சிவலிங்கத்தை ஓரிடத்தில் வைத்தான். சிறிது நேரத்துக்கு பின்பு கீழே வைத்த சிவலிங்கத்தை அவன் எடுக்க முயன்றான். ஆனால் அது முடியாமல் போனது. அப்போது அங்கு வந்த வியாக்கிரபாதரிடம் அந்த சிவலிங்கத்தை பூஜை செய்து வழிபடும்படி வேண்டிக் கொண்டான். அதை ஏற்ற வியாக்கிரபாதரும் அவ்விடத்திலே தங்கிக் கொண்டார். அவர் அந்த சிவலிங்கத்திற்கு நீண்டகாலம் பூஜை செய்து வழிபட்டு வந்தார். அசுரன் மீதமிருந்த இரண்டு சிவலிங்கங்களுடன் பயணத்தை தொடர்ந்தான். ஏற்றமானூர் என்னும் இடத்திற்குச் சென்றபோது இடது கையில் இருந்த சிவலிங்கத்தை அங்கே மேற்கு நோக்கி நிறுவி வழிபட்டான். பின்னர் வாயில் இருந்த சிவலிங்கத்தை எடுத்து கடித்துருத்தி என்ற இடத்தில் கிழக்கு நோக்கி நிறுவி வழிபட்டான். இதன் மூலமாக அசுரனுக்கு முக்தி கிடைத்தது. பிற்காலத்தில் பரசுராமர் வான்வெளியில் வடதிசை நோக்கி பயணம் செய்து கொண்டிருந்த போது ஓரிடத்தில் கீழே பார்த்தார். அங்கு நாவல் பழ நிறத்தில் ஒரு சிவலிங்கம் நீரில் பாதியளவு மூழ்கிய நிலையில் இருப்பது தெரிந்தது. இதையடுத்து கீழே இறங்கி வந்த பரசுராமர் அந்த சிவலிங்கத்திற்காக பீடம் ஒன்றை அமைத்து அந்த பீடத்தில் சிவலிங்கத்தை நிறுவி வழிபாடுகளை செய்யத் தொடங்கினார்.
அந்த சிவலிங்கம்தான் கரன் என்ற அசுரனால் வலது கையில் எடுத்து வரப்பட்டு வியாக்கிரபாத முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டு பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் என்று வைக்கம் மகாதேவர் தல வரலாறு குறித்து பார்கவ புராணம் தெரிவிக்கிறது. இந்த கோவில் கருவறையில் இரண்டடி உயர பீடத்தில் நான்கடி உயரமுடைய சிவலிங்கம் கிழக்கு நோக்கிய நிலையில் அமைந்திருக்கிறது. மூலவரான இவரது பெயர் மகாதேவர் என்பதாகும். இருப்பினும் அனைவருக்கும் பரவலாக அறியப்பட்ட பெயர் வைக்கத்தப்பன் என்பதுதான். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் வழிபட்டதால் வியாக்கிரபுரீஸ்வரர் என்றும் இத்தல இறைவனை அழைப்பதுண்டு. இந்த ஆலயத்தில் அம்மனுக்கென்று தனியாக சந்நிதி இல்லை. கோவிலின் பின்புறம் உள்ள விளக்கில் எண்ணெயூற்றி வழிபட்டால் அம்மனை வழிபட்ட பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆலயத்தில் சிவபெருமானுக்குரிய அனைத்து நாட்களிலும் சிறப்பான வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. அதேபோல இக்கோவிலில் அம்மன் இல்லை என்றாலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பனிரெண்டு நாட்கள் மட்டும் அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஆலயத்தின் வெளிப்பிரகாரத்தில் தென்கிழக்கு மூலையில் ஆலமரத்தோடு கூடிய மேடையை வியாக்கிரபாதர் மேடை என்று அழைக்கிறார்கள். புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதருக்கு சிவபெருமான் இந்த இடத்தில்தான் காட்சியளித்தார் என்றும், முனிவர் இறைவனிடம் தனக்கு காட்சியளித்த நாளில் இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு அவர்கள் வேண்டியதை வழங்கிட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டதாக தல புராணம் தெரிவிக்கிறது. இந்த கோவிலில் வியாக்கிரபாதருக்கு இறைவன் காட்சியளித்த நாளான கார்த்திகை மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளில் வைக்கத்தஷ்டமி என்ற விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மலையாள நாட்காட்டியின்படி இந்த விழாவிற்கான தினம் கார்த்திகை மாதம் பௌர்ணமியை அடுத்த அஷ்டமி நாளில் வருகிறது. இந்த நாளில் இங்கிருக்கும் இறைவனை வழிபடுவது சிறப்புடையதாக கருதப்படுகிறது. வைக்கம் மகாதேவர் கோயிலின் தெற்கு பகுதியில் வனதுர்க்கை சந்நிதி ஒன்று இருக்கிறது. இந்த சந்நிதிக்கு மேற்கூரை எதுவுமில்லை. புலிக்கால் முனிவரான வியாக்கிரபாதர் இங்குள்ள சிவலிங்கத்தை வழிபட்டு வந்தபோது அரக்கி ஒருத்தி அவருக்கு இடையூறு செய்து கொண்டிருந்தாளாம். அவள் ஒரு கந்தர்வ கன்னி என்பதும் அவள் ஒரு சாபத்தால் அரக்கியாக மாறியிருப்பதும் முனிவருக்கு தெரிய வந்தது. இதையடுத்து வியாக்கிரபாதர் அவளுக்கு சாப விமோசனம் கிடைக்க விநாயகப் பெருமானை வேண்டிக் கொண்டார். விநாயகப் பெருமானோ திரிசூலி தேவியை அனுப்பி அரக்கியை மூன்று துண்டுகளாக்கி சாப விமோசனம் அளிக்கச் செய்தார். அந்த அரக்கியின் உடல் பகுதி விழுந்த இடத்தில்தான் வனதுர்க்கையின் சிலை நிறுவப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனவே இங்குள்ள வனதுர்க்கையை வழிபட்டால் மனிதர்களிடம் உள்ள அரக்க குணங்கள் அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது.
சூரபத்மனையும் தாரகாசுரனையும் அழிப்பதற்காக முருகப்பெருமான் புறப்பட்ட போது அவர் சூரர்களுக்கு எதிராக வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக சிவபெருமான் வைக்கத்தப்பன் கோவிலில் வைக்கத்தஷ்டமி நாளில் அன்னதானம் செய்ததாக கோவில் தலபுராணம் சொல்கிறது. எனவே இத்தலத்தில் வைக்கத்தஷ்டமி தினத்தன்று அன்னதானம் செய்தால் வேண்டிய பலன்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பதும், இந்த அன்னதானத்தில் சிவனும் பார்வதியும் தம்பதி சமேதராக கலந்து கொண்டு ஆசி வழங்குகிறார்கள் என்பதும் இங்கு வந்து வழிபடும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த அன்னதான நிகழ்வை மலையாளத்தில் பிராதல் என்று அழைக்கின்றனர். அன்னதானம் செய்ய விரும்புபவர்கள் பணம் செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த ஆலயம் தினமும் காலை ஐந்து மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கோவில் அமைவிடம் கேரள மாநிலம் கோட்டயம் நகரிலிருந்து வடக்கே சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், எர்ணாகுளம் நகரிலிருந்து தெற்கே முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவிலும் வைக்கம் மகாதேவர் கோவில் அமைந்திருக்கிறது. இந்த தலத்திற்கு செல்ல இரு ஊர்களில் இருந்தும் அதிகமான பேருந்து வசதிகளும் இருக்கின்றன. வேண்டுபவர்களுக்கு விரும்பியதை வழங்கும் வைக்கத்து மகாதேவரை தரிசித்து வளமோடு வாழலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.